வாடி வா. அடே அப்பா வாடி நாட்ட கட்ட.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், பெண்ணுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா நடை நடப்பா அச்சு மட்டும் போல் இருப்பா, அச்சு மட்டும் போல் இருப்பா, சின்ன நடை நடப்பா அழகு பெண்டுகளா சிங்காரமா சிங்காரமா தான் இருப்பா.
ராஜா
யாரடி ராஜா?
இந்த ராஜா வருவார்கள்.
ஏ அக்கு ஏ டுக்கு ஏ டுக்கு ஏ
ராஜா வருவார்கள். ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ராஜா வருவாங்கன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாங்கி வச்சேன், பெண்ணுகளா ராஜா வர காணலையே. மாமோய்
யாரடி உனக்கு மாமா?
மத்தளக்கார மாமா
என்னடி முறைய மாத்தி கூப்பிடுற? ஏ அக்கு ஏ அக்கு ஏ டுக்கு. உங்க முறை ஏண்டி என்ன சித்தம் அப்படியே மாறிட்ட?
அப்ப வர வேற, இப்ப வர வேற.
என்ன அப்ப என்ன முறை, அப்ப மய முறை, இப்ப
இப்ப மருமே மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தா
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல எதுலடி? நல்ல வேலை போ.
ஐதான்
யாரடி ஐத்தா?
மாவடி கோட்டை ஐதான்.
அது சரி. ஐத்தா
ஏ ஏ ஏ
ஏ ஐ ஐ ஐ இல்ல அதுக்கு ஆட முடியும் சீல உங்கிறான்.
ஏண்டா கூடட்டவள, ஏண்டா சீனா வைக்கிற?
ஏண்டா
ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்த.
ஐத்தா வருவான்னு அகலமா படுத்திருந்தா. ஏ அக்கு ஏ டுக்கு ஏ என்னடி என்னடி நீனே பிடிச்சுக்கிற?
ஐயோ கூசுது,
என்னது இன்னமும் உனக்கு கூசுது?
புதுசு இல்ல, பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
எது அப்படி எங்க காட்டு பாப்போம். என்னடி எதனடி பண்ண கை?
அவன் மத்தெல்லாம் கொண்டு உழப்பிட்டாங்க. ஆளை பாரு. அகலப்படுத்திருந்தேன் ஐத்தான ஆடு கடிச்சிருச்சு, கைத்துல ஆடு.
ஏய், சொல்ற
அண்ணன்
அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன்,
சின்ன நடப்பேன், அழகு பெண்ணுகளா சிங்காரமா போல் இருப்பேன்.
தான் இருப்பேன்.
மியூசிக் பார்ட்டி அடி குமுக்குறீங்க,
என்னடி வாயை திறந்து அடிப்போம்ல, கும்கு கும்குன்னு
வாயில தான் அடிக்கிறதாப்பா? ஐயா இடத்த மாத்தி முடியல.
கிடைக்கிறத பயன்படுத்திக்க.
ஆமா சுகமா இருக்கீங்களா?
யார் எங்களை பார்த்து கேக்குறியாடி?
வேற யார கேட்கிறேன்?
என்ன இம்புட்டு அக்கறை எங்க மேல?
அக்கறையும் இல்லை நக்கறையும் இல்லை. நீங்க சுகமா இருந்தாக்கா எனக்கு சுகம் கொடுக்க முடியும். நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில வந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க?
அக்கறையில கேட்கல நீங்க.
வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
அதெல்லாம் கரண்ட்ல தான் இருக்கு.
ஏதோ அரைக்கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அது அப்போதைக்கு எப்ப வரும் போயிரு.
தப்பு இல்லை. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசம்தான். இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது.
ம்
கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை குபுக்கு குபுக்குன்னு தள்ளும்.
தள்ளும் தள்ளும்.
கலட்டி தொடச்சு தொடச்சு மாட்டோம்ல.
ம்
மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆனா பரவாயில்ல, மாசம் முழுக்க சடவுன் ஆனா அது சடவுன் இல்லை, டிரான்ஸ்பாரம் போஞ்சு வச்சுன்னு அர்த்தம்.
ம் ம் சரிதான். ஹலோ, மரங்கபுரியை சேர்ந்த சண்முகம் சார்பாக ரூபாய் ஐம்பது அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அண்ணா அவர்களுக்கு இசைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி.
ஆமா, என் கம்பெனி வச்சிருவாளே மன்னாரன் கம்பெனி, அது வேற.
என்ன கம்பெனி? ஏதோ வந்திருக்க ஒரு கம்பெனி உனக்கு. எது?
இப்ப வருவா பாருங்க, ஜில் ஜில் ஜிகர்தண்டா.
கம்மாமணி.
எப்படி இருக்க?
என்னுடைய அத்தை நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கியா?
எனக்கு இருக்கேன்.
என்ன வருத்தமா சொல்ற?
என்னவாப்பா
டேய் என்னவோ அப்பா.
எப்படியோப்பா
டேய் நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
பொறு, உன் மாசம் முடிஞ்சிருச்சு. கார்த்திகை மார்கழி போய் இப்ப மாசி பங்குனி பிறந்துருச்சு. இன்னும் ஆட்டமா தானே தெரியும். இந்தா இனி எங்க மாசம் இது நாங்க இழுத்துக்கிட்டு தர்றது, நீ இழுத்துக்கிட்டு தெரியக்கூடாது. போ, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவேன்.
அடியே
அட சொல்றேன் லோலான்னு.
கோவப்படுது.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க, நல்லா இருக்கியா?
ஆயிரம் மனசுக்குள்ள கவலை.
டேய் என்னடி உனக்கு கவலை அப்படி?
அதை விடுடி.
ஏ அதே எதை
நீ என்ன பொம்பளை பிள்ளையாட்டா வந்திருக்க?
ஏன்டி இப்படி சொல்ற? பார்த்த பொம்பளை மாதிரி இல்லையா?
ஒரு லட்சணமா ஒரு சேலை உடுத்தி வரக்கூடாதாடி?
நீ சேலை கட்ட தெரியாதே.
எதுக்கு நான் இருக்கேன்?
ஏன் என்னடி சொல்ற?
என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
உனக்கு கட்ட தெரியுமா?
சட்டி பாடியோட வந்து நின்றீன்னா உனக்கு எப்படி சேலை கட்டணும் அப்படி கட்டணும்.
அத்தாடி சேலையை மட்டும் கட்ட மாட்டேன், எல்லாத்தையும் சேர்த்து கட்டுவேன்.
அப்படி சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்?
சந்தேகம் இல்லடி, நான் சின்ன பிள்ளை தானே, உன்ன மாதிரி பெரிய பொம்பளை இருக்கும் கட்டிக்கிடுவேன்.
சேலை சேலை எதுக்கு கட்டணும்னா நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்.
எதுக்காக?
இந்த சேலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
கண்டிப்பா பழைய யாரு கட்டுறாங்க சேலைக்குள்ள என்ன? ஏய் என்ன கேட்கற நீ?
அதை கையை விட்டு பார்க்க சொல்ல, அதையும் மிச்சப்படுவியா?
பிச்சு பிடி பிச்சானு அடி ஒண்ணே பிச்சனை ஆனு.
சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
என்ன ரகசியம்?
இப்ப ஆம்பளை பையில இருக்காங்கல்ல, இப்படி கொலா மாடி இருக்காங்கல்ல, பேண்டு பேண்டு இந்த பேண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு சோப்புல கையை விட்டு அலையா.
சரி, அம்மா ஃபேட். ம் ஆமா, ஸ்டைல் தானே எல்லாமே.
ஸ்டைல் இல்லை, பத்து பைசா இருக்காது உள்ள முண்டிட்ட.
ஏன் ஏன் என்னடி இப்படி சொல்ற?
வெளியே கையெடுத்து இப்படி சொரியறதுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு இப்படி உள்ள விட்டுக்கிட்டு இப்படியே சொல்லிட்டு அலையாங்க.
இதுதான் ரகசியமா?
நம்ம ஆம்பளை பையன் சொரிஞ்சு விடுறேன்.
நம்ம பொண்ணு பொடிச்சுவ மேடையில் நிற்கிறோம், லைட்டு போட்டிருக்கு, ஊரே நம்மளைத்தான் குருன்னு பார்க்குது.
பொம்பளை பிள்ளைங்கன்னா ஆமா ஆமாடி பாக்குறாங்கல்ல, நீ அழகா இருக்கேன்னு பாக்குறாங்க நீ.
இப்போ கையை அரிச்சதுன்னா கூட அதை அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த காலை அரிச்சா தான் அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த மண்டை அரிக்கிறது அப்படி சொரிஞ்சுக்கலாம்.
சரி சொரிஞ்சுக்கலாம் நீ. அப்ப சொரிஞ்சுக்கலாம். அப்படியே ஏய் அதோட முழுகிறது சொல்லாத பிச்சு விடுவானே.
என்ன செய்ய முடியும்? வெளியே தெரியாத மர்ம பிரதேசம் அரிக்குது.
இதுக்காக நீ என்ன பண்ணுவ?
பப்ளிக்ல நின்று சொரிய முடியுமா?
அப்புறம்
இல்லை இதுக்காக தனியாக நம்ம ரூம் போட்டா சொரிய முடியும்?
ஏய்
வாங்குற சம்பளத்துக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா சொருகிறதுக்கு என்ன செலவு?
பிச்சு விடு. எங்க ரூம் போடுற?
ஆனா பப்ளிக்கா சொரியணும், வெளியே தெரியக்கூடாது.
எப்படி அது எப்படி தெரியாம?
இப்ப எனக்கு அரிக்குது பேச்சுக்கு.
அப்படியா? அதானே.
அப்ப நான் என்ன செய்ய தெரியுமா? உங்களோட பேச்சு கொடுப்பேன்.
ஏன் எப்படி?
ஏண்டி இது புடவை நல்லா இருக்கா?
ஏ நல்லா இருக்குடி. எங்க எடுத்த?
நேத்தாண்டி ஆளு காசுல வாங்கினேன்.
கலர் நல்லா இருக்குடி.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
என்னடி முடிஞ்சிச்சா வேலை?
ஓகே,
எனக்கு ஒண்ணும் தெரியவே இல்லை.
அதான் டெக் லைட்டாக ஒரு விரல் அப்படி மீட்டோம்னா வேலை முடிஞ்சு.
இப்ப அதுக்குதான் செலவு கட்டுறதா?
ஃப்ரண்ட்ல இந்த கொசு வச்சா அப்படி பேக்கில் அரிக்குது, என்ன செய்வேன்?
அதே என்ன பேக்கு எதுக்கு?
நான் இந்த தலைப்பு எதுக்கு வருதுன்னு வச்சேன். சைஸாக பேசிக்கிட்டு ஆமாம் அவங்க வராங்க, அவங்க போகிறாங்க, அவங்க அப்படின்னு.
ஆனா ரொம்ப நேக்கு தெரிஞ்சவளா இருக்கிய.
இப்போ புடவை கட்டினா அப்படி சொல்லிடலாம். இப்போ நாகரிகம் ஆகி போச்சு, நீங்கள் சுடிதார் போடுறீங்க.
சரி ஆமா அது எப்படி செஞ்சது?
அப்படி என்ன இப்படி சொல்லிடுறது? இப்படி சுடிதார் போட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், உனக்கு அரிக்குது.
நிக்கிறேன். ஏய் அப்படி சொல்லு.
பேச்சுக்கு தான் எப்படி சொல்லிடுறது?
எப்படி செய்கிறது?
மே மே டாப்பை தூக்கிட்டு நாடாவை கட்டுறது மாதிரி இப்படி ஐயாயிரம் ரீதி காடி அதான் அந்த தொழில் நுணுக்கம்.
ஆளுங்களா இருக்காங்கல்ல. சரி இதெல்லாம் சொல்றியடி, இதெல்லாம் சொல்றியே. ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப சிரமமானது.
அது இருக்கு, ஒன்றும் சிரமம் இல்லை.
ஏன்
லைட்டாக அந்த ஜிப்பு இழுக்கிற மாதிரி ஒரு டக்குன்னு இழுத்துக்கலாம். இந்த மாதிரி பாவாடை கட்டினா அப்புறம் முன்னாடி மறைக்க ஒண்ணுமே இல்லை. அப்ப எப்படி சொல்லுவ?
இது எப்படி செய்ய முடியும்?
இதுக்காகத்தான் ஒரு வாரமா கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சேன்.
என்ன கண்டுபிடிச்ச?
கையே வைக்காம சொல்லிடலாம்.
இது என்ன புதுசு புதுசா இருக்கு?
லைட்டா நடக்கும்போது கிராஸ் பண்ணணும்.
எப்படி?
அப்படின்னா கரகர மொறு மொறு கிராக் பிஸ்கெட்னு உதுத்து விட்டுன்னு போயிட்டே இருக்கணும்.
ஏய் இத இத உட்காந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தியா நீ?
இப்ப நீ சடங்காயிட்டியா?
ஏ இன்னும் இல்லடி.
வயசுக்கு வந்தியா? வயசுக்கு வந்திருப்ப, இன்னுமா வராம இருக்கா?
ம் நீ வயசுக்கு வந்துட்டியா?
நமக்கு நிக்க போகுது, இன்னும் வந்துட்டே இருக்கு.
ஏய் அப்ப நீ கிணடிச்சிருக்கியாடி?
இப்ப போய் கேட்டுக்கிட்டு
அது எங்க குடும்பத்துல
ஏய் சின்ன பிள்ளைய போற காவலுக்கு நீ ஏன்டி வர கிளவி?
அது கிளவி இல்லை, எங்க எங்க பாரம்பரியத்துல இருபத்தி ரெண்டு வயசுல நின்றோம்.
வயசான காலையில உன்னை வச்சுக்கிட்டு ஆளு. ஆ இது என்ன
நிக்கலைன்னா நாங்களே கற்பப்பைய கையை விட்டு பிடுங்கிடுவோம்.
முழுகி எரிஞ்சுது.
இப்ப நீ வயசு வயசுக்கு வந்தப்ப உனக்கு குடிசை கட்டினாங்களா?
வயசுக்கு வருவாங்க. ஆமா ஆமா கட்டினாங்களே.
கட்டணும்.
ம்
அந்த காலத்துல ஒரு மாசம் குடிசைக்குள்ள வச்சிருப்பாங்க.
மாமா வந்து குடிசை கட்டுவாரு.
இன்னைக்கு எங்க ஒரு மாசம் வைக்கிறாங்க? மூணு நாள் கதவு மூலையில உட்கார வச்சு மூணு நாலா நாள் தண்ணி ஊற்றி பள்ளி கொடுத்து அனுப்பிச்சு விட்றாங்க.
இப்ப
ஆனா அந்த குடிசை கட்டும்போது குடிசைக்கு வாசல் ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு அருவா போட்டிருப்பாங்க தெரியுமா?
கட்டும் பொழுது ஆமா ஆமா கற்கரோலம் போடுவாங்களே, போட்டாங்க.
அது எதுக்கு தெரியுமா?
பாதுகாப்புக்கு தாண்டி பேய் பிசாசு
என்ன பாதுகாப்பு?
ஏய்
வந்துடக்கூடாது, காத்து கரும்பு பிடிக்க கூடாது.
பேய் பிசாசெல்லாம் உலக்கை கண்டு அதெல்லாம் இல்லை, உலக்கை கண்டு
வேற
உனக்கு எதுக்கு
பயந்துக்கிட்டா ஓடுது.
அப்புறம் விளக்கமத்துக்கு
பேய் பிசாசு உலக்கைக்கெல்லாம் பயப்படாது. அது எதுக்கு போடுறாங்கன்னா, இந்த குடிசைக்குள்ளேருந்து நம்ம வெளில வரும்போதெல்லாம் அந்த இந்த உலக்கையை அப்படி தாண்டி தாண்டி போகணும்.
எதுக்கு உனக்கு போடுறாங்க.
ஆமா,
அப்படி தாண்டி போகும்போதெல்லாம் மனசுக்குள்ள நினைக்கணும்,
என்னன்னு
என்னன்னு
இனிமேல் இது மாதிரி பல உலக்கையை பிடிச்சி நம்ம வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
ஏய் என்னடி சொல்ற நீ?
கம்பிடிக்கணும், சோளம் அடிக்கணும், நெல்லு குத்தணும், அப்படி உலக்கை பிடிச்சி
பெண்ணா பிறந்தா அந்த வேலை பாத்துக்கணும்ல, கத்துக்கணும்ல.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த உலக்கை.
இந்த விளக்கமாறு போடுறாங்களா அது எதுக்கு?
ஆஹ் அப்படி கேளு.
கேளு.
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை பார்த்தீங்கன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும்.
அப்ப இந்த கருக்கருவா வைக்கிறாங்களா அது எதுக்கு?
அதையும் மீறி வேற உலக்க பார்த்தீங்கன்னா கொரு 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 கொருன்னு அறுத்து போடுவாங்க.
அதுக்கு நான் பாக்குறாரு, அதுக்கு எதை எதை போடுறது?
அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம்.
அப்படி காட்டுனாலும் நம்ம பயப்படுறது இல்லை.
அதுக்கு என்ன பண்றது? எதுக்கும் துரிஞ்சுட்டா அப்புறம் ஒண்ணும் செய்ய முடியாது.
அது அப்பா வந்தாரா?
ஆமா, காட்டுக்கு போறீங்களா?
ஆ, காவலுக்கு போறோம்.
தினக்காட்டுக்கா?
ஆமாடி.
ஏய் ஏய் என்னையும் கூட்டு போறீங்களா?
ஏய், நீ பெரிய பிள்ளையா இருக்கிற, சின்ன பிள்ளையா பாரு காவலுக்கு.
ஏங்க தெனக்காடு இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா.
நாங்களுமே பின்னாடி காவலுக்கு.
நான் போனது பூராமே கருவக்காடு, ஆர்எஸ்பி காடு, முந்திரி காடு இப்படிதான்.
ஆ, அதனாலதான் முந்தைய காலம் அழிஞ்சது.
என்னடி பண்ணுவ?
என்னப்பா பண்றது, வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ஏய், காடு காடு சுத்தி இருக்கியா நீ?
நான் ஏசினா நாலாயிரம் ரூபா கேட்குறேன். கூட ஒரு ஆள் துணை கூட்டு போனோம்னா அவனுக்கு முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க.
அடியா இந்தாடி, நான் சொல்லு காவலுக்கு போறேன் காட்டுக்கு, நீ போன வழியா கேட்டாங்களப்ப?
இவனை மாதிரி இந்த மணிமுத்து மாதிரி இருந்தால் கட்டல் கடையில் பாட்டுக்கு போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்க. ரெண்டு கட்டலாம் இருந்தால் விரியும் போது வாயை திறந்துருப்பேன், சிக்கல் தான். அது சரி, அம்மா வந்தாங்கன்னு என்ன அறிமுகப்படுத்திருக்கியா?
அம்மா வந்தாங்கடி.
மம்மி
அம்மா
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்,
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா போட வைத்து தோள தொட்டு பிடிக்கையிலே
என்ன சுகம் கண்ணம்மா,
இந்த சுகம் எதில் இருக்கே.
இன்னும் கொஞ்சம் போலாமா?
அடடா
பழகி கிடக்கு பழைய நினைப்புள்ள அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கு.
கட்டி பறக்கு தேடி சரித்திரமே மாறி போச்சு, மனசு மாறலையே.
உன் சைக்கிளுக்கு உனக்கு இப்போ வயசு ஏறலையே,
கோடி பணம் புகழ் இருக்குது நரச்ச மாப்பிள்ளையே, கொழுந்து வெத்தல மழைக்கு போடுது.
வழக்க போகலையே, எத்தனை நாளாச்சு
ரெண்டு பேரும் வெத்தகிட்டு அடிக்கல பேரை வைத்துக் கொள்ளும் வயசு என்னது?
என்னது வீண் பேச்சு?
உடல் மறந்து சுகமறந்து உறவாடு நேரம் வந்தாச்சு.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா
ஐயாவோட பைக்கு
மாடி மன வீடுதான சந்தோஷம் எனக்கு. மூணு மூலம் பூ கொடுத்தா முந்தான உனக்கு. வாழ கோச்சி கத்தி வந்தது
பழங்கதை இருக்கு,
வசதி வாழ்க்கை போனது
உன்னோட கணக்கு எத்தனை நாளாச்சு?
ரெண்டு பேரும் வெத்தலை தேடி எத்தனை பேரை வச்சு கொண்டு வயசு என்னடி முதல் வராண்டி சுகம் கண்டி உறவாடும் நேரம் வராதா.
என்னது வீண் பேச்சு?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைட்டு,
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா தோள தொட்டு குடிக்கையிலே என்ன
ஐயா ரைட்டு.
என்ன சுகம் சொல்லவா?
சுகம் இந்த சுகம் எதில் இருக்கு இன்னும் கொஞ்சம் அடடா பழகி கிடந்த ரத்தி கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
இன்னும் கொஞ்சம் போலாமா? பழகி கிடக்கும் பழைய நினைப்புல
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கிள். யார் இவ?
தோழி
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க சந்தோஷமான முறையில.
பதினாறு பேத்து கருத இருக்க விடவா?
ஏ என்னடி இப்படி சொல்ற?
எதுக்குமே அப்படி சிரமம் நமக்கு. அதெல்லாம் நாம் இரண்டு நமக்கு இரண்டு.
ஏ அப்படி இல்ல, ஒரு காலத்துல அப்படி சொன்னாங்க.
நான் ஒரு காலத்துல இப்ப என்ன பதினாறு பேத்து அது வாசம் ஓட்டு
பதினாறு பெத்துக்கணும் முடி, பதினாறு பெத்துக்கணும். கூட்டு குடும்பத்துல இன்பமா தனி குடும்பத்துல இன்பமா சொல்லு?
ரெண்டு பக்கமே இன்பம் இருக்கு.
எப்படி?
அந்த இன்பம் இல்ல,
அது நம்ம இருக்கிறத பொறுத்துதான்.
ஏயா ஏ என்னடி இப்படி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் கிடையாது. கூட்டு குடும்பமும் ஒரு பதினாறு பிள்ளை அப்பெல்லாம் அப்படிதான் பார்த்தாங்க. டெஜன் கணக்குல பிள்ளை பார்த்தாங்க அப்பெல்லாம்.
அப்ப பெத்தாங்கன்னா சாப்பாடு அப்படி இருந்துச்சு.
அப்போ ஒரு சாப்பாடு இப்ப என்ன சாப்பிடறதே கிடையாதா?
இப்ப ஒரு உள்ள பெத்தாலே பிளாஸ்டிக் கூட தூக்க முடியலையே,
நம்மளும் அப்படி சாப்பிட்டு போன தலைமுறையில மறுபடியும் மீண்டு கொண்டுட்டு வரணும்டி.
வராது.
அது நீ ஆரம்பிச்சு வைக்கிற முதல்ல.
பூரா ஹைபிரிட்டு விஷத்தை தான் திங்கிறேன், இன்னும் வேலை செய்யாது.
ஏண்டி என்ன பண்ண முடியாது இருந்தாலும் சரி.
அடியே அடியே ஹரிகரன் வா.
இல்லம்மா முடியலையா அவருக்குப்பா.
ஏய் அப்பாவுக்கு முடியல, என்னாச்சு?
போன மாசம் வந்தாப்ல, இந்த மாசம் வரல.
ஏய் போன ஏய் இப்ப கூட அப்பா நான் கூட பார்த்தேன், நீ நீ பாத்தியா அப்பாவை? அப்ப இவ பார்த்தா நான் பார்த்தேன். எப்படி
அந்த பழக்க வழக்கம் சரியில்லை, ரொம்ப சல்லித்தனமா நடந்துக்கிறாப்ல அந்த ஆளு.
என்னடி பழக்க வழக்கம் சரியில்லை? என்னடி?
நீங்க இப்படி நல்ல மனுஷியா இருக்கீங்க, உங்க ஒப்ப மட்டும் ஏன் இப்படி லொக்கா?
ஏய் அப்பா அப்பாவுக்கு என்னாச்சு? அப்பா அப்படிலாம் பேசாதடி.
நம்பிராஜன் மாதிரி ஒரு லொக்காலிட்டி பெல்லு அந்த உலகத்துல இருக்கு.
ஏய் அப்பா மரியாதை இல்லாம பேசாத முதல்ல.
என்ன தாச்சி நடந்துச்சு?
இல்ல குழந்தை நடந்ததை தான் சொல்றேன்.
என்ன நடந்துச்சுன்ற?
நம்மளை பூரா சின்ன பிள்ளையில காட்டுக்கு போங்க காவலை பாருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஆளு வீட்டுல போய் அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்ல.
சரி.
சரி, அம்மா என்ன கட்டி விட்டாரு?
ஏய்
அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கல, எழுத்த விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்புல. ராமசாமி மருந்தை குடிக்கணும்னு அலையிறான்.
என்ன
இப்ப நான் தான் ராமசாமி சமாதானப்படுத்தி வாடா நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கான்னு இவ்வளவு நேரம் அவன் கூட முட்டை குட்டியா படுத்துக்கிறது போட்டு குளிக்க கூட இல்லை பார்த்தா வாரேன்.
ஏய் இவ்வளவு பெரிய சபையில அப்படியெல்லாம் பேசாத, உலகமே உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க பாரு.
அதுக்கு தானே பேசுறது.
பெண்ணுன்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்,
இதுக்கு மேல அடக்கமானோம்னா குழி தோண்டி தான் புதைக்கலாம்.
எடுத்து காட்டா வாழணும். பெண்ணுனா எடுத்து காட்டா வாழணும்.
எடுத்துக்காட்டவா?
ஏய் நீ என்ன வித்தியாசமா ஏதோ பண்ண பாக்குற நீ?
நீ இதான் சொல்லிட்டு
சரி அப்பா சொல்றது போலவே நம்ம பேசிக்கிட்டே காட்டுக்கு வந்து பாத்தியா?
பேசிக்கிட்டே வரல, அவன் கட்டி தொங்க விட்டுருக்கேன் மணிமுத்து.
இந்த மாதிரி இடத்த பாத்துருக்கமா?
என்ன காடு ஒரு சாட்சிக்கிட்டு இருக்கேன்.
மனசுக்கு என்ன ஆச்சு? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா என்னடி
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மத்தாளு கட்டுறதுக்கும் மணிமுத்து கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம் சொல்லு?
அவன் கட்டினாலும் அவன மாதிரி ஒரு சாட்சிக்கிட்டு தான் நிற்கும்.
இந்த சந்தோஷத்தை ஆடி பாடி ரொம்ப சந்தோஷப்படணும்.
ஆ
ஏய், அதுக்கு முன்னாடி அருவி இருக்குல்ல?
ஆ வாங்க, மூணு பேரும் வாங்க, சந்தோஷமா இருக்கலாம்.
ஏய், இங்க வா.
ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய், இங்க வா, நான் சொல்றேன். அருவி இருக்குல்ல, அருவியில போய் குளிச்சுட்டு சந்தோஷமா இருப்போம்.
ஆ ஐயோ, நான் சொல்றத கேளுங்க. சந்தோஷமா இருந்துட்டு ஒரு ஜோலியா குளிச்சுக்கிறோம்.
குளிச்சுட்டு வந்து சந்தோஷமா இருப்போம். டி
ஐயோ, சந்தோஷமா தான் குளிக்கணும். அப்புறம்
ஏய், சந்தோஷமா இருந்துட்டு குளிப்போம்.
ஆ அப்புறம் குளிச்சுட்டு போய் சந்தோஷமா இருப்பான்.
எப்படி வேணாலும் சந்தோஷமா இருந்தா சரி, சந்தோஷமா இருந்தா சரி.
மாறி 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 மாறி. ஆ
அழகிடி செப்பு செல்லடி. ஆனா உண்மையிலுமே உன்ன மாதிரி பார்த்ததே இல்லை.
கிளிடி கிளிடி கிளிடி
எப்படி தெரியுமா?
கிளிடி
வெள்ளிமணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனதான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில தந்தனதான்.
ஆத்தே.
அடியே அடியே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொள்ள போறேன்
உன்னை
அள்ளி கொள்ள போறேன்.
உனக்கு
வெள்ளிமணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனதான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில தந்தனதான். பார்த்து பார்த்து கண்கள் எல்லாம் பூவாகி போனது மானே, பூவு போட்டு பிஞ்சாகிதான் காயாகி போனது நானே. காயானதென்ன பிஞ்சானதென்ன அஞ்சாமல் கூறடி எல்லாம். அப்பாவி ராஜா ஆராய்ச்சி வேணா, தப்பாமல் ஏதுக நேரம்தான். மெய்யோட நானும் மேலாட போனே, மேலாடை போனே, பொன்னாட சூடு வரவேணும் இனிமேலும் அதை சொல்லும் மானே. அள்ளி கொள்ள போறேன்
போரே உன்னை மெதுவாகத்தான், கொள்ள போரே உன்னை மெதுவாகத்தான். மணி கண்ணத்திலே
வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனத்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில தந்தன. பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது என்று நேசம் அன்பு பாசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று. எப்போது ஒன்று நீங்காமல் வாழும் நன்னாளை கேட்பதும் நாளைதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் இப்போது எண்ணம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கெஞ்சும் இன்பங்கள் தானே என்னோட தங்கம். இனிமேல் புரியாத புது கேள்வி இல்லை, அள்ளிக்கொள்ள போறேன்.
போரே உன்னை மெதுவாகத்தான், கொள்ள போரே உன்னை மெதுவாகத்தான். வெள்ளி மணி கண்ணத்திலே
வெள்ளி மணிக்கு நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனந்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே என்னை இங்க பாரு காதலி, அள்ளி கொள்ள போறேன் அழகாகத்தான், அள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். தந்தானே தானா தந்தானே தானா.
ஏய், ஏய், இந்தாடி, எங்க? ஏய், அடி போய் தொலை, சீ.
ஏய் ஏய் இந்தாடி அடங்காதவள. சீ இந்தாடி பொம்பளை முகரைய பாரு.
அத்தாச்சி என்ன
ஏய்
ஏண்டி
ஆள் வந்திருக்க, ஆளே வந்திருக்க உனக்கு.
ஏண்டி, இது என்னது இது?
இங்க ஏய் ஏய் பொம்பளை நீ
இப்பதான் புரியா இருக்கு
மாதிரி இருக்குது.
அவனுக்கு. மூத்தவங்க ரொம்ப மாதிரி தெரியுது. சரி படக்குன்னு போயிட்டாப்பா.
ஏய் எங்க வைக்கிற நீ?
இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபா பையன் இங்க ஃப்ரீ.
ஏண்டி ஒன்னா நினைச்ச நீ?
ஏய் இங்க போனா அவங்களே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவாங்க.
லூசு புண்டை.
இங்கே எப்பவும் வெண்ணி கொண்டு வர்ற இன்னைக்கு பச்சை தண்ணி கொண்டு வந்திருக்காரு பாரு.
நல்ல வேளை இன்னும் கொதிச்சு கொதிச்சு ஊத்திடுங்க வேகட்டு.
எப்படி இருக்கு தெரியுமா? வெது வெதுன்னு.
இவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு பொம்பளை அடக்கணும்.
சரி அம்மா எங்க?
அசிங்கம் இல்லையா உனக்கு?
அது நல்லா தான் இருந்தேன். அந்த மண்ணள்ளி போட முடியும்.
சீ
ஏ மணிமுத்து, அதை குப்பைப்படுத்தினாங்களா?
ஏய் என்ன நடக்குது இங்க?
நடக்கல, ஓடுது.
ஏடி நீலாம் பெண்ணா?
ஏமா
வள்ளியம் வள்ளியம்மா, இது என்னது?
எவ்வளவு பெருமையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனா?
நீ
அது நல்ல ஆள் வந்திருக்கேன், நல்லா பண்றடி, எப்படி பண்ணிட்டாரு பாரு. சரி அப்படிலாம் இருக்காதடி. எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர், எவ்வளவு ஆம்பளை இருக்காங்க, எல்லாரும் மத்தியில எப்படி
இருக்காங்க.
நான் நீங்க நீங்க தான் இப்படி அசால்ட்டா பேசுறீங்க.
என்னடி?
ஏன்
அமாவாசை அமாவாசைக்கு என்னை வீட்டு வீட்டு கூப்பிடாங்க தெரியுமா?
ஏன் ஏன் என்ன மாடா
கோமியம் தெளிச்சுக்கிறதுக்காக. பசுமாடு
சரி இவா, இனிமேல் உன்னை எப்படியே விட்டு வைக்க கூடாது.
ஆ
உனக்கு உடனே ஒரு கல்யாணத்தை பண்ணி ஆகணும். முதல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து.
எனக்கா ஆத்தே சின்ன பிள்ளை சாம வீடு வந்து சேராது பாரு.
அடங்குவாவ. ஏய்
வெண்ண முடி.
மாத்திட்டாங்களா?
சரி பரவாயில்ல வந்துருச்சு.
ஆமா.
ஒரே ஒரு பழக்கமா போனமா ஆளுலம் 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 அழகன பச்சிகளே ஆளும்.
ஆலோலம், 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 அழகான பச்சைகளே ஆலோலம். ஏய், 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 இந்தாடி, ஏய்.
ஏய் ஏய் நீ பொம்பளை நீ உனக்கு கொஞ்சம் இறங்கி விட.
சரி
கீழே பாரு. ஏய் கீழே பாரு. ஏய் உனக்கு கீழே பாரு. ஏய் ஏய் இங்க இல்லடி, உனக்கு கீழே பாரு.
என்ன
ஐயோ கருமமே கருமமே, கீழே குனிஞ்சு பாரு.
எனக்கு நானே தான் பாக்குறது.
வேற வழி இல்ல, நீ பார்த்தாங்க.
மூணு பேர் இருக்கோம்ல, ஆளுக்கு மாத்தி மாத்தி பார்க்கலாம்.
ஏய் வேற வழி இல்ல, இருக்கா நீயே போய் பாரு.
உனக்கு பொறாம இருந்தா நீ
அந்த கர்மத்தை நான் தினம் தாண்டி பாக்குறேன்.
ஏய் இன்னைக்கு பாரு, குமிஞ்சு ஆளு சிரிக்கிறாங்க.
இன்னைக்கு பார்க்க அப்படின்னு விசேஷமா இருக்கா?
நல்ல விஷயமா இருக்கு, குமிஞ்சு பாரு.
ஏய் இங்க கீழே பாரு, என்ன சீ, சீ.
நீங்க ஆயுத பூஜை மூஞ்சி பாரு.
என்னடி வேற இதுல மூஞ்சி வேற மூடிக்கிற.
உங்களை மோரே எதை மூடணுமோ அதை மூட, மூஞ்சிய மூடுற.
மூஞ்சியை தான் மூடணும்.
ஏண்டி என்ன?
நாளைக்கு பாக்குற என்ன சொல்லுவாங்க? ஏன் மூஞ்சில முடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது.
தெரியுமே.
நம்ம என்ன நம்பர் பிளேட்டா வச்சிருக்கோம். சரி சரி, நீங்க போட்டுக்கிட்டு ஆடுங்க,
அடக்கொடக்கமா கீழே போட்டு ஆடு முதல்ல.
ஏய்
நான் போய் ஆம்பளை இருந்தா கூட்டிட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி போ.
வா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். ஒரு பராய் போல என்ன காரணம்?
என்ன குறை இருக்கிறதுமா?
அப்படியா?
கண்டிப்பா
வேலுமலை சாரல் தவச்சிருந்த ஞானிகள் வரலாம். அப்படி வந்த மரியாதை கொடுத்து என்ன கூப்பிட்டு சரியா?
சரிங்கம்மா,
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ஆலோலம்.
சோ.